எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம செய்ய வேண்டிய முக்கிய பூஜை குறிப்புகள். நம்ம வெள்ளிக்கிழமை எல்லாருமே வீட்டுல விளக்கு ஏத்துவோம். பட் இந்த விஷயங்களை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா mahalakshmi தாயார் நம்ம வீட்டுல வந்து நிரந்தரமா குடியேறுவாங்க. நம்ம வீடு ஒரு லட்சுமி கடாட்சமாவும் ஒரு பாசிட்டிவ் வைபோடையும் நம்ம வீடு வந்துட்டு நிச்சயமா வந்து இருக்கும். முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் இல்லையா? சோ வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நான் என்ன மாதிரி பூஜைகள் எல்லாமே வந்துட்டு பண்ணுவேன் அப்படின்றத இந்த வீடியோல நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்றேன். சின்ன சின்ன குறிப்புகள் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கிறேங்க. நான் ஃபாலோ பண்றது எல்லாமே. இந்த விஷயங்களை நீங்களும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு செல்வம் செழிப்பு நிச்சயமா வந்து அதிகரிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம எப்பவுமே வீடு வந்து துடைக்க கூடாதுங்க. முன்னாடி நாளே வந்து துடைச்சிடணும். பிளஸ் பூஜா ரூம் நம்ம கிளீன் பண்றது, சாமி போட்டோ எல்லாம் துடைக்கிறது, அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் வந்து விளக்கி வைக்கிறது, இது எல்லா வேலையுமே நம்ம வந்து முன்னாடி நாளே வந்து பண்ணிடணும். வெள்ளிக்கிழமையில விளக்கெல்லாம் எடுத்து விளக்க கூடாது. வீடு துடைக்கிறது இது எதுவுமே வந்து வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம பண்ணக்கூடாதுங்க. இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். மாக்கோலம் போடுறதா இருந்தா மாக்கோலம் வந்து நீங்க போட்டுட்டு இது எல்லாமே வந்து விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வந்து வச்சுட்டு நைட்டே நான் வந்து அரேஞ்ச் பண்ணிடுவேன்.
நீங்க அப்படி
இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு நிறைய மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அழகுபடுத்துறப்போ அவ்வளோ அழகா வந்து இருக்கும். எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும் இந்த மஞ்சள் குங்குமம் வந்து விளக்குக்கு வைக்கிறது. கோலம் பூஜை அறையில போடுறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. உங்களால முடிஞ்சா மாக்கோலம் வந்து போட்டு இந்த மாதிரி பூஜா திங்ஸ் எல்லாமே வந்து அதுல அரேஞ்ச் பண்ணி வைங்க. இந்த மாதிரி கோலம் வந்து பூஜை அறையில வந்து, அதாவது இந்த ஷெல்ஃப்ல வந்து போடலான்னு பாத்தீங்கன்னா அந்த குபேரர் கோலம். நான் வந்து குபேரருக்கு முன்னாடி சில சமயம் அந்த குபேரருடைய கோலம் வந்து போடுவேன். முருகருக்கு முன்னாடி எப்பவுமே வந்து சர்க்கோணம் வந்து போட்டுருவேங்க. அப்புறம் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமரை கோலம் வந்து போடுவேன். இந்த மாதிரி அப்புறம் ஸ்வஸ்திக்கு இந்த மாதிரி கோலங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த பூஜை அறை ஷெல்ஃப்ல வந்துட்டு போடலாம். அப்புறம் சுவாமி படங்கள் எல்லாத்துக்குமே நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே நான் வந்து நைட்டே வந்து வச்சிருவேன். ஸோ வந்து நம்ம அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு பூஜை பண்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். நீங்க ஒர்க்கிங் உமனா இருந்தீங்கனாலுமே முன்னாடி நாள் வந்து நைட்டுனாலும் இதெல்லாமே பண்ணிட்டு நீங்க வீடெல்லாம் தொடச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா மார்னிங் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பூஜை பண்றதுக்கு.
இப்போ வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம எப்பவுமே
வந்து சாணம் கரைச்சு வாசல் தெளிக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. இது வந்து mahalakshmi தாயார் வந்துட்டு வாசம் செய்யறாங்கல்ல, அதனால சாணம் கரைச்சு வாசல் தெளிங்க. சாணம் இல்லை அப்படின்னா நீங்க ஒரு மஞ்சளாவது தண்ணியில வந்து கரைச்சு வாசல் வந்து தெளிங்க.
வெறும் தண்ணியில வந்து வாசல் வந்து தெளிக்காதீங்க. வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வந்து வாசல்ல இந்த தாமரை கோலம் போடுறது ரொம்பவே வந்து நல்லது. mahalakshmi தாயாருக்கு உகந்த நாள் இல்லையா? நான் வந்து இந்த தாமரை கோலம் தான் மோஸ்ட்லி போடுவேன். செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கோணம் இந்த ஸ்டார் மாதிரி போட்டு அந்த மாதிரி கோலம் தான் வந்துட்டு போடுவேன். சனிக்கிழமை அப்படின்னா சங்கு கோலம் இந்த மாதிரி நான் வந்து போடுவேன். அதுக்கப்புறமா நம்ம வீட்டோட நிலைவாசல்ல வெளியிலையும் வந்து ஒரு சாம்பிராணி வந்து நான் வந்து பொருத்தி வைப்பேன். ஏன்னா தெய்வங்கள் வந்து வீட்டுக்குள்ள வந்து வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வாசலும் வந்து நல்லா சுத்தபத்தமா இருக்கணும். பிளஸ் ஒரு மங்களகரமா ஒரு நல்ல ஒரு வாசனையோட வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த இதையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் முருகப்பெருமான் கிட்ட 6 to 7 இந்த சுக்கரஹோரையில முடிஞ்சதுன்னா மார்னிங்கே வந்து ஒரு விளக்கு வந்துட்டு ஏத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் நிலைவாசல் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். நல்லா சுத்தமா நிலைவாசல் துடைக்கிறதுக்குன்னே ஒரு துணி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வந்து தொடச்சு விட்டுட்டு மஞ்சள் வந்து நீங்க பன்னீர் வந்து கலந்து நீங்க இது பண்ணிக்கலாம். பன்னீர் இல்லைன்னா தண்ணி கூட வந்து கலந்து நல்லா வந்து மஞ்சள் வந்து நிலைவாசல் ஃபுல்லா நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு அதுல வந்து குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. வந்து mahalakshmi தாயார் நம்ம வீட்டுல நிரந்தரமா தங்கணும் அப்படின்னா நம்மளோட நிலைவாசல் வந்து எப்பவுமே ரொம்ப சுத்தமா வந்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மஞ்சள் எல்லாம் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு மங்களகரமா வந்து இருக்கும். நல்லா அந்த மஞ்சளோட வாசனை வந்துட்டு அடிக்கும். ஸோ நிச்சயமா mahalakshmi தாயார் நம்ம வீட்டுல வந்து குடியேறுவாங்க. இந்த நிலைவாசல் பூஜை மட்டும் நீங்க வந்து பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே நீங்க வந்து வச்சு பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல ஒரு மாற்றம் தெரியும்.
எல்லாமே சுவாமிக்கு இந்த வெள்ளிக்கிழமை.
நம்ம நாட்கள்ல மறக்காம வந்து போடுங்க, ரொம்ப வந்து நல்லது. பூக்கள் வாடின பூக்களால நம்ம வந்து அர்ச்சனை வந்து பண்ணக்கூடாதுங்க. காஞ்ச பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான மலர்களை நம்ம வந்து போடணும். இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மல்லிகை ஜாமான், அதாவது உப்பு இது தீந்து போச்சு நம்ம ரீஃபில் பண்றது, இல்ல பருப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்குறது, மங்கள பொருட்கள் எல்லாமே வந்து வாங்குறதுக்கு நம்ம இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது எந்த ஜாமான் எதுவுமே நீங்க வாங்கல அப்படின்னாலும் ஒரு கல்லுப்பு பாக்கெட்டாவது நீங்க இந்த நாட்கள்ல வந்து வாங்குங்க. இல்ல அப்படின்னா ஒரு சின்ன மஞ்சத்தூள் பாக்கெட்டாவது நீங்க இந்த நாட்கள்ல வந்து வாங்குங்க. ரொம்பவே வந்து நல்லதுங்க. மங்கள பொருட்கள் இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க வந்து வாங்குறதும் நல்லது. பிளஸ் ஏதாவது உப்பு வந்து தீந்துருச்சு நீங்க பாட்டில்ல ரீஃபில் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நாட்கள்ல நீங்க வந்து ரீஃபில் பண்ணி வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதே மாதிரி நிலைவாசல் கிட்ட நான் இந்த மாதிரி ஒரு விளக்குல வந்துட்டு கல்லுப்பு கொஞ்சமா வந்து போட்டு நிலைவாசல் கிட்ட வந்து வைப்பேன். இது என்ன எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி பிளஸ் நம்ம ஏதாவது நெகட்டிவ் வைப் இருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பு நம்ம வந்து வெளியே வைக்கிறதுனால இது எல்லாமே வந்து போயிடும். அப்புறம் நம்ம வந்து சுவாமி வந்து கும்பிடுறப்போ எப்பவுமே சுவாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் வந்து வைக்கணுங்க. நம்ம கிட்ட என்ன நெய்வேத்தியம் வீட்டுல எது இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் நிச்சயமா வந்துட்டு வைக்கணும். ஒரு கற்கண்டு ஒரு பொட்டுக்கடலை இருந்தா கூட நீங்க வந்து சுவாமிக்கு வந்து வைக்கலாம். எதுவுமே வந்து வைக்காம சுவாமி வந்து கும்பிடக்கூடாதுங்க. இது பாத்தீங்கன்னா தசாங்கம். இந்த தசாங்கம் வந்து நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல நம்ம வந்து வீட்டுல ஏத்துறது ரொம்பவே வந்து நல்லது.
கோவில்ல எல்லாம் ஒரு ஸ்மெல் வந்து வரும் பாத்தீங்களா, நல்ல ஒரு வாசனை. ஸோ இந்த தசாங்கத்தோடைய வாசனை தாங்க அது வந்து. இது வந்து இந்த கோன் மாதிரி உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஈஸியா வந்து எடுத்துக்கலாம். நான் அதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வீட்டுல ஏதாவது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இதோட மகிமைகளை சொல்லிட்டே வந்து போகலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பண கஷ்டம் தீர்றதுக்கு, பணம் வந்து நிறைய நம்ம கிட்ட வந்து சேர்ந்துகிட்டே வந்து இருக்கணும் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் அதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்கு. ஸோ வீட்டுல நிச்சயமா ஒரு இந்த பச்சை கற்பூரம் வந்து வாங்கி வடக்கு திசை நோக்கி வந்து வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கப்புறம் இந்த விளக்கு ஏத்துறப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குல நம்ம வந்து mahalakshmi தாயாருக்கு உகந்த பொருளான ஏலக்காயும் கிராம்பும், நான் வந்து ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு, விளக்கு துணை விளக்கு, அதாவது காமாட்சி விளக்கு ஒண்ணு துணை விளக்கு ஒண்ணு, இது ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காயும் கிராம்பும் வந்து போடுவேன். நல்ல ஒரு வாசனையாவும் வந்து இருக்கும். பிளஸ் mahalakshmi தாயாருக்கு உகந்த பொருள் இல்லையா, சோ அதை வந்து நம்ம அந்த விளக்குல வந்து போட்டு ஏத்துறது ரொம்பவே வந்துட்டு சிறப்புங்க.
இப்போ மலர்கள் எல்லாமே வந்து போட்டு விளக்கு.
விளக்கெல்லாம் வந்து ஏத்துனதுக்கு அப்புறமா நம்ம தீப தூப ஆராதனைகள் எல்லாமே வந்துட்டு காட்டணும். தசாங்கம் வந்து நம்ம வீடு ஃபுல்லா வந்துட்டு காட்டுறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. ஏதாவது கெட்ட சக்தி இருக்கிறது, அப்புறம் ஏதாவது நெகட்டிவ் வைப் நம்ம வீட்டுல வந்து ஃபீல் பண்றோம் அப்படின்னா அந்த தசாங்கமோட அந்த வாசனை வந்து நீங்க ரூம், உங்களோட எல்லா ரூம்லயுமே நீங்க வந்து காமிங்க. கிச்சன்ல, பெட்ரூம்ல, எல்லா ரூம்லயுமே வந்து காமிங்க. அதுக்கப்புறம் முக்கியமா வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி வந்து போடுறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த செவ்வந்தி, மல்லிகை பூ, முருகர் பெருமானுக்கு வந்து செவ்வரளி, இந்த மாதிரி எந்த மலர்கள்னாலும் நீங்க வந்து சுவாமிக்கு போடலாம். பச்சரிசியை வந்து அரைச்சு வச்சு இந்த மாதிரி மாக்கோலம் போடுறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இன்ஸ்டன்டா உங்களால பச்சரிசியை வந்து அரைச்சு வந்து போடுறதுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னா ஒரு தடவை அந்த பச்சரிசியை வந்து நீங்க அரைச்சு வெயில்ல காய வச்சு பீசஸா எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. மாக்கோலம் போடுற தேவையானப்ப எடுத்து தண்ணியில மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து கரைச்சு இன்ஸ்டன்டா நீங்க வந்து இந்த மாதிரி மாக்கோலம் வந்து போட முடியும். நான் இப்படிதாங்க இப்ப நைட்டே பச்சரிசியை வந்து ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எக்ஸஸாவே போட்டு அரைச்சு எடுத்து வச்சுக்குவேன். அன்னைக்கு கோலம் போட்டது போக மீதி இருக்கிறதெல்லாம் வெயில்ல வந்து காய வச்சு அதை வந்து எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்குவேன். ஸோ இன்ஸ்டன்டா வந்து மாக்கோலம் போடணும் அப்படின்னா அதை மட்டும் எடுத்து தண்ணியில வந்து கரைச்சி மாக்கோலம் போட்டுருவேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல இந்த மாதிரி காவி வந்து வாசல்ல வந்து போட்டு கோலம் போடுறது வீட்டுக்கு ஒரு பாக்குறதுக்கு ஒரு மங்களகரமாவும் வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதனால நான் அதை வந்து ஃபாலோ பண்றேன். நீங்க யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உப்பு, இதை சுவாமி கிட்ட நான் இந்த இது எப்பவுமே வந்து ஒரு உப்பு வந்து போட்டு வைப்பேங்க. அந்த உப்பு வந்து நம்ம சுவாமி கிட்ட வந்து வைக்கிறப்போ அதுல வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து போட்டு வந்து வைக்கணும். இது எப்பப்பெல்லாம் வந்து மாத்துவேன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்து எடுத்து திரும்பியும் இன்னொரு பாத்திரத்துல கொட்டி அதை வந்து தண்ணி ஊத்தி வச்சிருவேன். அது வந்து கரைஞ்சிரும். அது கால் மிதி படாத இடத்துல நான் வந்துட்டு ஊத்திடுவேங்க. வெள்ளிக்கிழமைகள்ல நான் அதுல வந்து உப்பு வந்து திரும்பியும் ரீஃபில் பண்ணி சுவாமி பூஜை ரூம்ல வந்து வைப்பேன். ரொம்பவே வந்து நல்லது. mahalakshmi தாயாருக்கு உகந்த பொருள். நீங்களும் வந்து இதை பூஜை ரூம்ல வந்து வைங்க. அப்புறம் நம்ம சுவாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த விளக்க வந்து எப்படி குளிர வைக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நிறைய பேர் வந்து விளக்கு அணைக்கிறதுன்னு கூட நம்ம வந்து சொல்லக்கூடாதுங்க. எப்படி குளிர வைக்கிறதுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பூ இருக்குல்ல, அதை வச்சுதாங்க விளக்க வந்து குளிர வைப்பேன். இல்ல அப்படின்னா திரி தூண்டி இருக்குல்ல, அதை வச்சுட்டு நம்ம லைட்டா திரியை வந்து உள்ள தள்ளி அப்படி கூட நம்ம வந்து குளிர வைக்கலாங்க. வெற்றிலை தீபம் போட்டாலும் நான் இதே மாதிரி தான் வந்துட்டு பண்ணுவேன். அப்புறம் காமாட்சி விளக்கு, துணை விளக்கு ரெண்டுலயுமே வந்து இப்படிதான் நான் வந்துட்டு குளிர வைப்பேன்.
நிலைவாசல்ல வெளியே ரெண்டு
விளக்கு வந்து நம்ம வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள வந்து நம்ம காமாட்சி தீபத்தை வந்து ஏத்தணும். இந்த வெற்றிலை தீபம் எல்லாமே நம்ம வந்து ஏத்துறோம் இல்லைங்க, அந்த வெற்றிலையை வந்து அடுத்த நாள் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து காய விடக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் நீங்க பாட்டுக்கு விட்டுறாதீங்க. இன்னைக்கு நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில அந்த வெற்றிலை எல்லாமே வந்து காஞ்சு போயிருக்காது, நல்லாதான் வந்து இருக்கும். ஸோ அந்த வெற்றிலை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த சர்க்கோணத்தையுமே நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிருங்க. விளக்கமாறு போட்டு வந்து கூட்டக்கூடாதுங்க. இந்த வெற்றிலை எல்லாத்தையுமே கால் மீதி படாத இடம், அதாவது செடி இல்லைன்னா ஓடுற தண்ணி இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இடத்துல வந்து போட்டுடலாம். இல்லைன்னா வந்து பசுமாடு இருக்கு அப்படின்னா பசுமாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு கொடுத்துடலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே வந்துட்டு நல்லதுங்க. அதாவது நமக்கே தெரியாம நமக்கு சில விஷயங்கள் வந்து நடக்கலாம். ஸோ நம்ம ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைச்ச மாதிரியே வந்துட்டு இருக்கும். முக்கியமா அந்த கற்பனசாமி கோவில் இல்ல mahalakshmi தாயார், முருகப்பெருமான், எந்த கோவில்னாலும் வந்து போயிட்டு வாங்க. முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்து பருப்பு சமைக்கிற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அதாவது சாம்பார் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து ஏதாவது வந்துட்டு நீங்க சமைங்க, ரொம்ப வந்து நல்லது. வாசல்ல இருந்து அப்புறம் நம்ம நிலைவாசல், வீடு இது எல்லாத்தையும் சுத்தமா நம்ம வந்து வச்சிருக்கிறப்போ நிச்சயமா mahalakshmi தாயார் நம்ம வீட்டுல வந்து குடியேறுவாங்க. என்ன பாடல் வந்து பாராயணம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, mahalakshmi தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் அப்படின்றனால நான் வந்து இந்த திருப்புகழ் நம்மளோட கஷ்டம் தீர்ந்து செல்வம் அதிகரிக்கிறதுக்கு இந்த சரண கமலாலயத்தின்ற திருப்புகழ் நான் லாஸ்ட் வீடியோல பாடல் வரிகளோட வாசிச்சு காட்டியிருக்கிறேன். அதை போய் செக் பண்ணி பாருங்க. அதை வந்து படிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. அந்த சுக்கிரஹோரை நேரத்துல mahalakshmi தாயாருக்கு உகந்த பாடல், அதாவது 108 mahalakshmi போற்றிகள் நான் தனியா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த 108 போற்றிகளை நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில வந்து சொல்றது ரொம்பவே வந்து நல்லது. விளக்கு ஏத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேங்க. நம்ம காமாட்சி தீபம் வந்து ஏத்துறோம்ல, அப்ப வந்து அந்த இல்லக விளக்கது இருள் கெடுப்பது அப்படின்ற ஒரு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லிட்டு ஏத்துறப்போ நம்ம வீட்டுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்லதுங்க. mahalakshmi தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன வந்து மூல மந்திரம் வந்து தனியா இருக்கு. அந்த மூல மந்திரம் நம்ம அன்னைக்கு படிக்கிறது ரொம்ப விசேஷம். அது நான் தனியா அந்த மூல மந்திரம் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. நேரத்துல பண்ணணும்னு பாத்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமைகள்ல காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 நம்ம பண்றது ரொம்ப நல்லது.
இந்த விஷயங்கள்
நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், நிச்சயமா நம்ம வீடு லட்சுமி கடாட்சமா பணவரவை வந்து நிச்சயமா அதிகரிக்கும்.
இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்க.
நீங்க வெள்ளிக்கிழமையில ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சதா இல்லையா அப்படின்றத மறக்காம என் கூட கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.